ஆடம்பர சொகுசு கப்பல் என்றாலே நம் நினைவுக்கு வருவது டைட்டானிக் கப்பல்தான். சொகுசு வசதிகள் பலவும் நிறைந்த இந்த ஆடம்பர கப்பல் தனது முதல் பயணத்திலேயே விபத்தில் சிக்கியது. டைட்டானிக் கப்பல் குறித்து எடுக்கப்பட்ட படமும் பெரும் வெற்றி பெற்றது. மக்களுக்கு இந்த கப்பல் மீதான ஆர்வம் பல ஆண்டுகளானாலும் குறையவில்லை. கடந்த 1912ஆம் ஆண்டு டைட்டானிக் கப்பல் விபத்து நடைபெற்றாலும் அதற்கு பிறகு பல தலைமுறைகள் தற்போது கடந்துவிட்டாலும் சொகுசு கப்பல் என்றால் உடனே மக்கள் மனதிற்கு நினைவுக்கு வருவது டைட்டானிக் கப்பல்தான். ஆனால் தற்போது டைட்டானிக் கப்பலை விட 5 மடங்கு பெரியதாகவும் ஆடம்பரத்தின் உச்சம் என்று சொல்லும் அளவுக்கு பல வசதிகளை கொண்ட கப்பல் ஒன்று தனது முதல் பயணத்தை தொடங்கியிருக்கிறது. ஈஃபில் டவரை விட உயரமான பயணிகள் கப்பல் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. நினைத்து பார்க்கும் போதே ஆச்சரியப்படும் விதமாக அமைந்துள்ள இந்த கப்பல் இன்னும் ஏராளமான ஆச்சரியங்களை தன்னகத்தே ஒளித்து வைத்திருக்கிறது. விரிவாக இந்த கப்பல் பற்றி ஒரு சில தகவல்களை பார்ப்போம். 20 மாடிகள், 55 அடி உயர நீர்வீழ்ச்சி, 40 உணவகங்கள், 7 நீச்சல் குளங்கள், 6 வாட்டர் ஸ்லைடுகள், ஏராளமான பார்கள் மற்றும் ஓய்வறைகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கப்பலுக்கு icon of the seas என்று பெயரிடப்பட்டு ராயல் கரீபியன் நிறுவனம் தயாரித்துள்ள உலகின் மிகப்பெரிய கப்பலான icon of the seas முதல் பயணத்தை தொடங்கியுள்ளது. அதிநவீன வசதிகளை கொண்டிருக்கும் பிரம்மாண்டமான கப்பல் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. கப்பலின் மொத்த எடை 2.5 லட்சம் டன் ஆகும். 1200 அடி நீளம் கொண்டது. உலகின் மிகப்பெரிய கப்பல் என்று அழைக்கப்பட்ட டைட்டானிக் 882.9 அடி நீளமும் 46,328 டன் எடையும் கொண்டது என்பது கவனிக்கத்தக்கது. icon of the seas கப்பலில் மொத்தம் 7600 பேர் பயணிக்க முடியும். கப்பல் ஊழியர்கள் மட்டுமே 2350 பேர் இருப்பர். எனவே விருந்தினர்களாக 5610 பேர் பயணிக்கலாம். 3 மாடிகள் கொண்ட டவுன் ஹவுஸ் இதில் காணப்படுகிறது. அதில் 28 வெவ்வேறு விதமான அறைகள் உள்ளன. 3 மாடிகளில் அனைத்து விதமான ஷாப்பிங் வசதிகள் இருக்கின்றன. சென்ட்ரல் பார்க் பியல் என்ற கண்ணை கவரும் அரங்குகள் உள்ளன. கப்பலின் மேற்பகுதியில் த்ரில் ஐலாண்ட் என்ற வாட்டர் பார்க் அமைந்திருக்கிறது. வெப்பமண்டல தீவுகளைச் சுற்றி ஒரு வாரம் இந்த கப்பல் பயணிக்க உள்ளது. இந்த கப்பலில் பயணிக்க $1800 $2200 வரை வசூலிக்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சொல்வதென்றால் 7 நாள் பயணத்திற்கு 1.5 லட்சம் ரூபாயிலிருந்து 1.83 லட்சம் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் பயணிகளை கவரும் விதமாக பல வசதிகள் உள்ளன. நேரடி இசை நிகழ்ச்சிகள், காட்சிகள் ஆகியவையும் நடத்தப்படும். இந்த கப்பல் கட்டுமான பணி 900 நாட்களுக்கும் மேலாக நடைபெற்றது. பின்லாந்தில் உள்ள இந்த கப்பல் கட்டுமான தளத்தில் பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் கப்பல் கடந்த 1912ஆம் ஆண்டு வடக்கு அட்லாண்டிக் கடலில் விபத்தில் சிக்கிய டைட்டானிக் கப்பலை விட இது பல மடங்கு பெரிதான இந்த கப்பல் அனைவரையும் ஆச்சரியத்திலும் பிரமிப்பிலும் ஆழ்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.